நம்மளோட கனவுல காளை மாடு ஒன்று நம்மளை நோக்கி வேகமாக வந்து நம்மளை துரத்துற மாதிரி கனவுல பார்க்குறோம். அப்போது அந்த கனவுலையே நம்ம வந்து காளை மாடை பார்த்து பயப்படாமல் தைரியமாக அந்த காளை மாடை பிடிச்சி பக்கத்தில் இருக்க மரத்துலேயோ இல்லை ஒரு தூணுலேயோ கட்டி வைக்கிற மாதிரி நம்ம கனவுல பார்த்தோம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காளை மாடு துரத்துற மாதிரி கனவுல பார்த்தாலே நமக்கு ஏதோ கஷ்டம் வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். அது வந்து கிரகங்களோட சக்தி, கிரகங்கள் வந்து நம்மளை வந்து ஆட்டி படைக்க போகுது, நமக்கு நேரம் வந்து கொஞ்சம் பத்தாமல் இருக்குது அப்படின்றது தான் இந்த கனவோட அர்த்தம். ஆனால் நம்ம தைரியமாக அந்த மாட்டை பிடிச்சி மரத்தில் கட்டுற மாதிரி கனவுல பார்த்தோம்னா நமக்கு ஏதோ கஷ்டம் வரப்போகுது, ஆனாலும் அந்த கஷ்டம் வந்து நம்மளை பாதிக்காது அப்படிங்கிறது தான் இந்த கனவோட அர்த்தம். பெரிய லெவலில் அந்த கஷ்டம் நம்மளை பாதிக்கவே செய்யாது, ஆனால் ஏதோ ஒரு கஷ்டம் வரும். அப்போ இந்த கனவு கண்டோம்னா நம்ம இதுக்கு பரிகாரம் என்ன பண்ணலாம்? சில கனவுகள் மோசம்னு நமக்கே தெரியும். அந்த மாதிரி கனவுகள் காணும்போது ஏதாவது பரிகாரம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா எந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிட்டாலும் குலதெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மித்த தெய்வமே உதவி செய்யும். அதனால நீங்கள் இந்த மாதிரி கனவு கண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது. வேறு என்னெல்லாம் செய்யலாம்? யார் யாருக்கெல்லாம் இந்த காளை மாடு விரட்டுற மாதிரி கனவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வீட்டில் யாருக்காவது ஏழரை சனி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி கனவை வந்து பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி கனவு வந்துட்டாலே இது வந்து நவகிரகங்களோட வேலைன்னு உங்களுக்கே தெரியுது இல்லையா? அதனால் சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு நல்ல பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோயிலுக்கோ இல்லை ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் அங்கே உள்ள விநாயகருக்கு விளக்கு போடுங்க. அதே மாதிரி நவகிரகங்களுக்கும் விளக்கு போடுங்க. இந்த நவகிரகங்களுக்கெல்லாம் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். அதனால் சிவபெருமான் கிட்ட போய் முறையிட்டுட்டு நீங்கள் அவருக்கு விளக்கு போட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த காளை மாடு துரத்துறதுனால வரக்கூடிய எல்லா இன்னல்கள்லேருந்தும் நீங்கள் தப்பிச்சிருவீங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அது ரொம்ப ஈஸியாக சால்வ் ஆகிடும். இதுதான் இந்த கனவோட அர்த்தம்.